வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது புகழாகும். சிட்லப்பாக்கம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்தன தத்த தாத்த தனத்தன தத்த தாத்த தனத்தன தத்த தாத்த தனதான. பெருக்கல் பெருக்கி கூட்டி கழித்து வகுத்து கேட்ட பெருத்த பொருட்களுக்கேற்ற வகையோடு பிறக்கிற மக்கள் சேர்க்கை இருக்கிற சித்திர காட்சி பெருக்கரி வைக்குட்பாக்கிய உறவாக இருக்கிற தப்பு போக்கி மணக்கிற பத்தினி கேட்ட இருக்கிற தப்பு போக்கி மணக்கிற பத்னி கேட்ட திருச்சுதன் மற்ற புத்திரி பிறந்தாக. எமக்கு நாளத்தை காட்டி திருப்புகழ் சொற்கட்கூட்டி எமக்கு நாளத்தை காட்டி திருப்புகழ் சொற்கட்கூட்டி இருப்பதும் முற்ற பாக்கியம் அருள்வாயே. திருப்பதம் நத்தி சேர்த்து திருப்புகழ் செப்பிட்டோர்க்கு திருப்தி அளித்து காத்த முருகோனே. திருத்தணி வெற்பிற் பூத்த குருத்தி வள்ளிக்கு பார்த்த சிறப்பு மானத்தை சேர்த்த திருமார்பா. அரக்கர் பயத்தை தீர்த்து சுரச்சிறையை விட்டு காத்து அயிற்பல முற்று பார்க்குள் உருவாகி அரக்கர் பயத்தை தீர்த்து சுரச்சிறையை விட்டு காத்து ஆம் அயிற்பல முற்று பார்க்குள் உருவாகி அடுத்த சுரக்கும் கூற்றம் அடுத்த சுரக்கும் கூற்றம் அளித்தருள் சிட்லப்பாக்கம் அகத்தினில் நிற்க பூத்த பெருமாளே. அகத்தினில் நிற்க பூத்த பெருமாளே, எங்கள் அகத்தில் நிற்க பூத்த பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா. முருகா முத்தமிழ் தலைவா முருகா வா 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 வா.